வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
அம்மை அப்பர் சேவை மையம் மற்றும் எதிர்பாராத ஆபத்துக்கு உதவும் அறக்கட்டளைகள் சார்பாக மகளிர் தின விழா திருவொற்றியூரில் அம்மையப்பர் சேவை மையம் மற்றும் எதிர்பாராத ஆபத்துக்கு உதவும் அறக்கட்டளைகள் இணைந்து இருபத்தி மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை திருவொற்றியூர் சன்னதி தெருவில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மகளிர் தின விழா கொண்டாடினார்கள். இந்நிகழ்ச்சியில் சிலம்பம் மாஸ்டர் சண்முகம் மாணவ மாணவியர்கள் சிலம்பம் சுழற்றி அசத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. யோகா ஆசிரியர் தலைமையில் யோகா பயிற்சி நடைபெற்றது. ஆர் லோகநாயகி தலைமையில் ஏ பூங்கோதை, ஆர் கனகம், கே தீபா ஆகியோர் வரவேற்க K Rajeswari, L Kamala, R Indira, V Prema, G Devaki, Sarada Rani ஆகியோர் முன்னிலையில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக பாவையர் மலர் ஆசிரியர் வான்மதி, வழக்கறிஞர் காஞ்சனா, கார்த்திக் சேவை மையம் கலா புண்ணிய பூமி அறக்கட்டளை பரமேஸ்வரி, பல் மருத்துவர் புவனேஸ்வரி, ஹோமியோ மருத்துவர் மற்றும் நடிகர் டாக்டர் ஜி ராஜ்குமார், இலக்கிய தென்றல் விமல்தாஸ், இலக்கிய கவிஞர் P S Silas, T V M Seva பாலம் மையம் M Irulappan, Vishwakarma Ramalingam, Ln Murugan, Ln Thiyagarajan, ஆன்மீக சக்தி அம்மா தேரடி விஜயா ஆகியோருடன் பிஜேபி கணேசன், அரசவொலி பிரம்மச்சாரி, ரஜினி ரவி மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியில் மகளிர்களுக்கு சிறப்பு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நிறுவன தலைவர் A C L S Srinivasan, K K Swamy, optical K S Gopi, செயலாளர் ஆறுமுகம், பொருளாளர் கண்ணன் மற்றும் அன்பு நித்யா செய்திருந்தனர்.